நான் எவ்வளோ அவள் மேலே பாசம் வச்சிருந்தேன், எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சார் ஆக்கிட்டாலே எதுக்கு அவன் நினப்பு நமக்கு வருது? அவளுக்கு தான் வானா, நான் வேற மாப்பிள்ளை பார்த்து கட்டிக்கிறேன், நீ வேற பொண்ணு பார்த்து கட்டிக்கன்ட்டேன். அப்பா அவன் மனசுல நான் இல்லை, அது நான் இல்லாத தோத்தனா அப்படி பேசிட்டா. அவளை எதுக்கு நம்ம நினைக்கணும்? என்னத்து என்னத்து என்ன கூப்பிட கூட காயில வாங்காத மாதிரி இருக்கான், என்ன யோசனையா இருக்கான்? ஏ தம்பி வினோத்து, வினோத்து, ஏமா ஏன்டா நான் வந்தது தெரியாம நான் கூப்பிடுறது காயில விழுவாம என்னடா யோசனையா உட்காந்துருக்க? எங்கே போயிட்டு வந்த? காலையிலேருந்து உன்னை கான் காண்டு தேடுறேன். நான் எங்கே போயிட்டு வர்ற? இப்போதான் வந்து வாசலில் உட்காந்துருக்க, வீட்டுக்கு உள்ளார வர வராம என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க? என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போ உள்ள. என்ன நீ போ உள்ளண்டா? என்ன என்ன நினச்சிட்டு இருக்க? பொண்ணு பார்த்துட்டு வந்தமே, உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? இல்லை அவளை நினச்சிட்டு இருக்கியா? இந்த பஞ்சு முளைக்க வந்தவளையா நினச்சிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறானா. முகமே சரியில்லையே, முகமே வாடி போயிருக்கு. என்னடா சொல்லு. அம்மா எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்மா, இன்னும் 10 நாள் தான் இருக்குது பயணம் போகிறதுக்கு. நான் பயணம் போயிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேனம்மா, இப்போ வேணாம்மா. உனக்கு கல்யாணம் பண்ணுறது தான் பிரச்சனையா? சொல்லு, கல்யாணம் பண்ணுறது தான் பிரச்சனையாடா? சரி, இந்த பொண்ணு பார்த்துருக்கோம்ல, இது பார்த்து வரட்டும், வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் இப்போ லீவு கேட்டு வாங்கி கல்யாணம் பண்ணிட்டு பயணம் போயிட்டு வா. அப்படி இல்லை நீ பயணம் போயிட்டு வா, போயிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம். சொல்கிறது சரியா? சரிம்மா சரிம்மா. அக்கா மூஞ்சி அப்படி தூக்கி வச்சுட்டு இருக்கான், என்ன சந்தோஷ? நீ என்ன நினைக்கிற? ஒன்றும் நினைக்கலாமா, ஒன்றும் நினைக்கலாமா? கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம உள்ள வா, சாப்பிட வா, லேட்டாகிடுச்சு. நீங்க போங்கம்மா, வரேன். வினோத்தை ஏன் நான் இப்படி பேசினேன்? எதுக்காக அப்படி பேசினேன்? இப்படி பேசிக்கிட்டு இப்போ அவரை மறக்க முடியலையே, அவர் நினப்பாவே இருக்கு. அவர் எங்கே இருக்காரு? உங்க அம்மா அவருக்கு பொண்ணு பார்த்துட்டாங்களா? பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வரா? நம்ம தான் அவரை வேணான்னு சொல்லிட்டோமே, ஒரு கல்யாணம் பண்ணானா பண்ணாட்டி என்ன? என்ன நினச்சிட்டு இருப்பாரா? அவரை மறக்க நினச்சா மறக்கவே முடியல, அவர் நினப்பாவே இருக்கு. வினோத் என்னோட பேசிட்டோமே, அவரை மிஸ் பண்ணிட்டோம். அவரே கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம்.
இப்போ நினைக்கிறோம் அவரை பற்றி. அன்னைக்கு என்ன வந்துச்சு எனக்கு? ஏன் அவரை போய் அவன்கிட்ட திட்டு திட்டுனா பேசணும்? அதனால தானே அவர் கோச்சிட்டு போயிட்டாரு. அவங்க அம்மாவே கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொன்னாங்க. எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சார் ஆக்கிட்டேன் நானாவே. இப்போ புலம்பி என்ன ஆக போகுது? அவருக்கு பயணம் போயிட்டாரோ போகலையோ, இன்னுமா அவங்க அம்மா ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. வீட்டில் தான் இருப்பாரா? பயணம் பேச மாட்டார். பேருந்தா மாமா சொல்லியிருப்பாரு பயணம் போறாருன்னு. அவர் பேசிட்டு இருந்த மாதிரியே தெரியலையே வீட்டில். அப்பா அவர் பயணம் போயிருக்க மாட்டார். நான் ஊரில் தான் இருப்பார். நான் தான் அவரை பேசி விட்டுட்டேனே. அவர் எங்கே என்ன நினைக்க போறாரு? வைதேகி இப்போ புலம்பி என்னடி ஆக போகுது? இப்போ நினச்சி நினச்சி புலம்புற. பேசுறதுக்கு முன்னாடிலாம் வேணும் இந்த நினப்பு. வாயில வந்தா போச்சுட்டு வாயில வந்ததெல்லாம் பேசி விட்டுட்டேன். இப்போ நினச்சி என்ன புண்ணியம் ஆக போகுது? அவர் எதுக்கு நினைக்கிறப்போ? இப்போ நினச்சி என்ன ஆக போகுது? என்ன வைதேகி இப்படி உட்காந்துருக்கா? என்ன வந்துச்சு அதுக்கு? பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா? வைதேகி, வைதேகி, என்ன கூப்பிட கூப்பிட பேச மாட்டா? அங்கேயும் என்ன பார்த்துட்டு இருக்கா மேலேயே? ஏய் வைதேகி, ஏம்மா அப்படி கிட்ட வந்து அலற? ஏன்? ஆமா, உனக்கு என்ன ஆச்சு, என்ன ஆச்சுன்னு கேட்குறேன். மேலேயே பார்த்துட்டு உட்காந்துருக்குற, என்ன பைத்தியம்? கூப்பிட கூப்பிட ஏன் வேற கேட்க மாட்டேற? எதுக்கு கூப்பிட்ட? என்ன அத்தை பாருங்க அத்தை, எவ்வளோ நேரமா வைதேகி வைதேகின்னு கூப்பிட்றேன், என்ன மேலேயே பார்த்துக்கிட்டு என்ன யோசனையா கண்டத்துல கை வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கா அத்தை. பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறா. பித்து பிடிச்சி உட்காந்து இருக்கட்டேன்டி, பித்து பிடிச்சி உட்காந்து இருக்கட்டும். அது செஞ்ச வேலைக்கு அது பித்து பிடிச்சி தான் உட்காந்துருக்குன்னு. அது வாழ்க்கை அதே குட்டிச்சாறு ஆக்கிக்கிச்சுல. குரங்கு குட்டிச்சாறு ஆக்குன குரங்கு மூதேவி. அது வாழ்க்கை அதே குட்டிச்சாறு ஆக்கிருச்சே. எவ்வளவு இது பேசி வச்சிருந்தேன், எல்லாத்தையும் அதே வீணாக்கிக்கிச்சு. இன்னைக்கு உட்காந்து பித்து பிடிச்ச மாதிரி இருக்காமல, பித்து பிடிச்ச மாதிரி எல்லாம் இருக்கட்டும். பாட்டி உனக்கு என்ன வந்துச்சு? ஏன் அப்படி என்ன திட்டுற? நீ செஞ்ச வேலைக்கு உன்னை தொடப்ப கட்டையே எடுத்து அடிச்சிருக்கணும். அடிக்காம விட்டது என் மேல தப்பு. தலைக்கு வசந்த பொண்ணா ஆயிட்டாலே அடிக்க கூடாதுன்னு பேசாம இருக்கணும். நீ ஆத்திரத்தை பூரா மனசுலயே அடக்கிக்கிட்டு இருக்கிறேன்டி, அடக்கிக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையை நீனே குட்டிச்சார் ஆக்கிட்டேடி. குட்டிச்சார் ஆக்கிட்டு இப்ப பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறேன்னு ஓத்தா சொல்றேன். பித்து பிடிச்ச கடைங்க எனக்கு என்ன? ஏன் என்கிட்ட வந்து சொல்றேன்?
ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? ஏன் இப்படிலாம் பேசுறேன்டா? உன் பொண்ணு செஞ்ச வேலைக்கு என்ன சொல்லுவாங்க? பாராட்டுவாங்களே. உட்காந்து கிடக்குது வைதேகி, என் வைதேகி, ஏன் வைதேகின்னு பேர் வச்சேன்னு எனக்கு தெரியல. இது செஞ்ச வேலைக்கு பித்து பிடிச்ச மாதிரி தான் உட்காந்து கிடக்குன்னு. அதை பத்தி என்கிட்ட வந்து பேசாத. இவளை பத்தி என்கிட்ட பேச பேசாத. என் வாழ்க்கை எனக்கு பார்த்துக்க தெரியும். நீங்களாம் ஒன்றும் சொல்ல வேண்டியது. ஏம்மா நீ போய் அவங்ககிட்ட போய் சொல்ற? பாட்டிட்ட எதுக்கு சொல்ற? சொல்லாத. உன்னை பத்தி சொல்ல வேணான்னு தான் சொல்றேன். உன்னை பத்தி ஓத்தா என்கிட்ட சொல்ல வேணாம். நான் காதுல வாங்க மாட்டேன். எப்படியோ தொலைஞ்சு தொலைப்பட்டு போங்க. என்னாண்டு இருந்தாலும் என்ன, நம்ம மணியன் டீ டீ தான். கொதிக்க கொதிக்க எல்லாம் சூடா இந்த மரத்தடி காத்துல, மரத்தடி காத்துல சூப்பரா இருக்கு. ஆமாப்பா, வீட்டில் போடுற டீயோட மணியன் டீ தான் சூப்பர். நான் வீட்டில் வர குடிக்கிறதில்ல, இங்கே மரத்தடியில் இயற்கையான காற்றை வாங்கிக்கிட்டு குடிக்கலான்ட்டு வந்துடுறது. என்னென்ன சொல்றீங்க? டீ அண்ணா அவ்வளோ நல்லாவா இருக்கு? ஏண்டா நீ போடுற டீ உனக்கு தெரியலையா? நான் டெய்லி போடுறேன், குடிக்கிறேன், அது எனக்கு தெரியாது என்ன. நீங்களாம் சொல்கிறது தான் எனக்கு ஒரு பெருமை. அப்படி சொல்லுடா மணியா, அப்படி சொல்லு. இந்த மரத்தடி காற்று சூப்பராக அடிக்குதுடா. ஜில்லு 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 ஜில்லுண்டு இந்த டீ சூடு இருக்கும், சூப்பராக இருக்குடா. டீ ஆறாகிட்டே குடிங்க அண்ணா. மீனாட்சி, இந்த டீ கடையில் கேட்போமா? இங்கே உட்காந்து எல்லாம் டீ குடிக்கிறாங்க, வா கேட்போம். மணியன் டீ குடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. வெளியூரா சார்? வெளியூரா நீங்கள்? ஆமாப்பா, ஆமாப்பா, வெளியூர் தான் நாங்கள். டீ குடிக்க வரல. என்ன டீ குடிக்க வரலையா? மணியன் டீயை குடிச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை தம்பி, நாங்கள் வர்ற வழியிலேயே டீ குடிச்சிட்டோம். இங்கே கடை இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்கினோடனே தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குன்னு அங்கே டீ குடிச்சிட்டு வந்துட்டோம் தம்பி. குடிச்சாண்ணா அங்கே உள்ள டீயோட மணியன் டீ தான் சூப்பராக இருக்கும். அது என்ன டீ? இங்கே குடிச்சு பாருங்க டீ எப்படி இருக்குண்டு. இப்போ தான் குடித்தேன் தம்பி, கொஞ்சம் லேட்டாக வேண்டாம் குடிக்கிறோம். அண்ணா பரவாயில்ல அண்ணா, டீ குடிக்காட்டி பரவாயில்ல. இங்கே என்ன சரியா வந்தீங்க? பாருப்பா மணியை கரெக்டாக கேட்குறான், என்ன சரியாக வந்தீங்கன்ட்டு. நம்ம டீயை பற்றியே பேசுகிறோம். இவங்க எதுக்காக வந்தாங்க, என்னத்துக்கு வந்தாங்க, அதை கேட்கல பாருங்க. மணியன் தான் மணியன் தான்ப்பா, அவன் கரெக்டாக பாயிண்டை பிடிச்சிட்டான் பாரு. நீ நானும் டீயை பற்றியே பேசுகிறோம். சொல்லுங்கள் சார், டீ தான் குடிக்கலன்ட்டீங்க, என்ன செய்தி கேட்க வந்தீங்க சொல்லுங்கள். ஏதாவது அட்ரஸ் வேணுமா? அட்ரஸ் தான் தம்பி வேணும். அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்களை பற்றி விசாரிக்கணும். என்னண்ணா இது அட்ரஸ் கேட்டுட்டு விசாரிக்கணுங்கிறாங்க, யாரை என்ன விசாரிக்கணும்? எரிப்பா அவங்கள்ட்ட பொறுமையாக கேட்பான், அவங்கள போட்டு குழப்பாதீங்க. யார் அட்ரஸ்? அம்மா அம்மா சொல்லுங்க, ஐயா சொல்லுங்க. ஐயா ஐயாண்டெல்லாம் எங்களை கூப்பிடாதீங்க. உங்களோட இளமையாக தான் இருப்போம் நாங்கள். வயசில் சின்ன வயசாக தான் இருப்போம். தம்பிகிட்ட கூப்பிடுங்க. சரி தம்பி. தம்பி, இந்த உங்கள் ஊரில் இந்த ஊரில் காமாட்சி அம்மாண்டே இருக்காங்களே, அவங்கள தெரியுமா? அட ராசசி காமாட்சி. என்னது ராசசி காமாட்சியா? ஆமாம், அவங்களுக்கு நாங்கள் வச்சிருக்க பேர் அந்த பேர் தானே. அது வில்லி ஒரு ராசசி அப்படின்னு தான் காமாட்சி பேரை நாங்கள் வச்சுருக்கோம். அப்படி சொல்லி கேட்டால் தான் காமாட்சி யாருன்றே தெரியும். என்ன தம்பி சொல்கிறீங்க? அவ்வளோ மோசமான ஆளா அவங்க? மோசமான ஆளுன்னு சொல்லாதீங்க, மோசமான பொம்பளைன்னு சொல்லுங்க. மோசமான பொம்பளை. ஏம்மா பார்த்தா வசதி படைச்சவங்க மாதிரி தெரியுது, ஏன் அந்த காமாட்சியை பற்றி விசாரிக்கிறீங்க? என்ன காமாட்சி அம்மா சொந்தக்காரங்களா நீங்கள்? இல்லை இல்லைப்பா. ஏ மணி, சொந்தக்காரங்களாண்டா ஏன்டா அவங்க அட்ரஸ் நம்மள்ட்ட கேட்குறாங்க, அவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க, அவங்கள பற்றி தெரியாது? ஆமாம் ஆமாம், ஐயோ எனக்கு அதை மறந்து போயிட்டானே. அவங்கள பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கே. ஏம்மா இந்த ஊரில் அந்த காமாட்சி பொம்பளை தெரியாத மனுஷர் யாராச்சும் இருக்காங்களா? சொல்லுங்க பாப்பா. யாருமே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். ஏன் அதை விடுறீங்க? சின்ன பிள்ளை ஒரு 5 வயசு பிள்ளைகிட்ட கேட்டால் வர காமாட்சி வள்ளியே காட்டி விடும், இவங்க தான் காமாட்சின்ட்டு. உங்களுக்கு தெரியல, அவன் என்ன பொம்பளை, அவ பொம்பளை. தம்பி என்ன இப்படிலாம் பேசுறீங்க? ஏங்க அந்த பொம்பளைக்கு மரியாதை மதிப்பு கொடுத்து பேசுறதுக்கு அந்த பொம்பளை ஒரு ஆளே கிடையாதுங்க. அது ஒரு மரியாதை கெட்ட பொம்பளை. ஆம்பளை பொம்பளைன்னு வர பார்க்காது, எல்லாரையும் எடுத்து எறிஞ்சு பேசும். அப்படியாப்பட்ட பொம்பளை எப்பயும் அவ இவன்ட்டு சொன்னா என்னங்க, என்ன தப்பு இருக்கு? ஆமா, அந்த பொம்பளை பற்றி என்னத்தை விசாரிக்கிறீங்க? ஏதாவது தப்பு செஞ்சிருச்சா உங்க ஊர்ல வந்து? ஓ அப்படிலாம் இல்லைங்க. இந்த காமாட்சி அம்மா இருக்காங்கல்ல தம்பி, அவங்க பையன். ஆமாம், பையன் வினோத்து, அவனுக்கு என்னப்பா? எங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க தம்பி. ஓ அப்படி போடு கதைய. இது எப்படி இருக்கு? நல்லா வந்து காமாட்சி பையன் வினோத்துக்கு வந்து உங்க பொண்ணை பார்த்தாங்களா? என்ன எல்லாம் அப்படி சிக்குதுவா? சிரிக்கிறத பார்த்தாவே பயமா இருக்குடி.